இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் உமாஸ்ரீ, வயது முப்பத்தி ஒன்பது, மறுமணம், விவாகரத்துக்காக காத்திருக்காங்க. குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஹைட்டு, ஐம்பத்தொம்பது கிலோ வெயிட்டு, விஸ்வகர்மா வகுப்பினை சேர்ந்தவங்க. கவர்மெண்ட்டில் விஏஓவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் மூணு லட்சம் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் மீனா, வயது முப்பத்தி ஏழு, மறுமணம், விவாகரத்துக்காக காத்திருக்காங்க. குழந்தைங்க இருக்குது. ஃபோர் பாயிண்ட் ஒன் ஹைட்டு, அறுபது கிலோ வெயிட்டு, செட்டியார் வகுப்பினை சேர்ந்தவங்க. சொந்த தொழில் செய்கிறாங்க. வருட வருமானம் ரெண்டு லட்சம். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கண்மணி, வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், குழந்தைங்க இருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் எயிட் ஹைட்டு, எண்பது கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினை சேர்ந்தவங்க. ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. வருட வருமானம் பன்னெண்டு லட்சம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.